அனைவருக்கும் வணக்கம். இந்த 100 நாள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் இன்றைக்கி நம்ம 14வது நாள் பார்க்க போகிறோம். இந்த 13 நாள் நம்ம என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, முத நாள் வெர்பு, அதாவது இஸ்னா என்ன, அதுக்கு தமிழாக்கம் என்ன, am, are, was, have been, has been, இது எல்லாத்துக்குமே தமிழாக்கம் என்ன அப்படின்னு பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் I, he, she, it, we, they, you இந்த 7 நாமினேட்டிவ், அதாவது பெயர் சொற்களை கொண்டு ஒரு வாக்கியத்தை உருவாக்குறது, டென்சஸ் முறையில் ஒரு வாக்கியத்தை உருவாக்குறது எப்படின்னு பார்த்தோம். நீங்கள் யாராவது இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் முதல் நாள் கிளாஸ்லேருந்து பாருங்கள். அப்போ இந்த 14வது நாள் கிளாஸ் புரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாயிரும். நம்ம ஒரு வாக்கியத்தை உருவாக்குறது எப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் அதே வாக்கியத்தை கேள்வியாக மாற்றுறது எப்படி? உதாரணத்துக்கு நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறது ஒரு வாக்கியத்தை உருவாக்கியிருக்கிறோம். அந்த வாக்கியத்தவே கேள்வியாக மாற்றுறது நான் சாப்பிட்றேனா, ஐ ஈட் அப்படின்னா நான் சாப்பிட்றேன், டூ ஐ ஈட் நான் சாப்பிடுகின்றேனா அப்படிங்கிறதுல நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் I, he, she, it, we வர பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நம்ம தே வச்சு இங்கிலீஷில் கேள்வி கேட்குறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வேற ஒன்றும் கிடையாது, வெரி வெரி சிம்பிள். அவர்கள் தொடர்கின்றார்கள், இது வந்து ஒரு வாக்கியம். இதவே நம்ம கேள்வியாக மாற்றுறதுக்கு தமிழில் என்ன சொல்கிறோம்? அவர்கள் தொடர்கின்றார்களா, அவ்வளோதான். இங்கிலீஷில் they continue அப்படின்னா அவர்கள் தொடர்கின்றார்கள். டூ they continue அப்படின்னா அவர்கள் தொடர்கின்றார்களா. அதுக்கு கூட நம்ம என்ன போடுறோம், வெறும் டூ மட்டும் ஆட் பண்ணும்போது அது என்னவாயிருது, கேள்வி வாக்கியமாக மாறிடுது. அதுக்கப்புறம் பாருங்க, they are continuing அப்படின்னா அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த ஆரை எடுத்து முன்னாடி போட்டாச்சுன்னா அது கேள்வி. ஆர் தே கண்டினியூவிங், அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார்களா அப்படின்னு ஆயிடுது. இவ்வளவுதான், very very simple method. Okay, இப்போ நம்ம கிளாஸ் பார்க்கலாம். டூ they continue, அவர்கள் தொடர்கின்றார்களா. ஆர் தே கண்டினியூயிங், அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார்களா, அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றார்களா. Have they continued, அவர்கள் தொடர்ந்து முடித்து விட்டார்களா, அவர்கள் தொடர்ந்து விட்டார்களா. Have they been continuing, அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கின்றார்களா, அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருந்திருக்கின்றார்களா. கடந்த காலம். Did they continue, அவர்கள் தொடர்ந்தார்களா. வேர் தே கண்டினியூயிங், அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருந்தார்களா, அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தார்களா. ஹேட் they continued, அவர்கள் தொடர்ந்து முடித்து விட்டு இருந்தார்களா, அவர்கள் தொடர்ந்து விட்டு இருந்தார்களா. ஹேட் they been continuing, அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருந்திருந்தார்களா, அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருந்திருந்தார்களா. எதிர்காலம். Will they continue, அவர்கள் தொடர்வார்களா.
Will they be continuing? அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருப்பார்களா? அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருப்பார்களா? Will they have continued? அவர்கள் தொடர்ந்து முடித்து விட்டிருப்பார்களா? அவர்கள் தொடர்ந்து விட்டிருப்பார்களா? Will they have been continuing? அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருந்திருப்பார்களா? அது நாளைக்கு, சரிங்களா? அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருந்திருப்பார்களா? அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருந்திருப்பார்களா? இது உங்களுக்கு இன்னும் புரியல அப்படின்னா இன்று அதை வந்து நீங்க சேர்த்துக்கங்க. அவர்கள் இன்று தொடர்கின்றார்களா? அவர்கள் நேற்று தொடர்ந்தார்களா? அவர்கள் நாளை தொடர்வார்களா? அப்படின்னு நீங்க சொல்லி பழகும்போது உங்களுக்கு அழகா புரிஞ்சிடும், சரிங்களா? சரி, இப்போ இந்த கண்டினியூ அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு கன்சல்ட் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு நம்ம வந்து ஹோம்ஒர்க் பார்க்க போகிறோம். ஹோம்ஒர்க் வந்து நான் 3 வார்த்தைகள் கொடுத்துருக்குறேன். நீங்கள் எவ்வளோ வார்த்தைகளை உங்களால் எழுத முடியுதோ அவ்வளோ வார்த்தையை எழுதி பயிற்சி பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களால், நீங்கள் எவ்வளோ தான் வந்து கேட்டாலுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நீங்கள் பேச முடியும். அதனால் நீங்கள் ஒரு நோட்டை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதனால தான் நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? இப்போ வாங்க ஒவ்வொரு வார்த்தையாக வச்சு நம்ம ஹோம்ஒர்க் பார்க்கலாம். இப்போ ஹோம்ஒர்க்கில் வந்து தே அப்படின்னா அவர்கள், இவர்கள், அவைகள், இவைகள், இந்த நாலுக்குமே சேர்த்து என்னதான் சொல்கிறாங்க? தே அப்படின்னு சொல்கிறாங்க. தே அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு தமிழில் 4 வார்த்தைகள் இருக்குது. அவர்கள், இவர்கள், அவைகள், இவைகள் அப்படின்னு 4 வார்த்தைகள் இருக்குது. இதில் நம்ம அவர்கள் வச்சு பார்த்தாச்சு. அடுத்து ஹோம்ஒர்க் 3 வார்த்தைகள் கொடுத்துருக்குறேன். அதில் ரெண்டாவது வார்த்தையில் இவர்கள் வச்சு பார்க்க போகிறோம், மூணாவது வார்த்தையில் அவைகள் வச்சு பார்க்க போகிறோம், நாலாவது வார்த்தையில் இவைகள் வச்சு பார்க்க போகிறோம், சரிங்களா? முதல் வார்த்தை ஆலோசி அப்படின்னா இங்கிலீஷில் கன்சல்ட். ரெண்டாவது வார்த்தை மாற்று அப்படின்னா இங்கிலீஷில் கன்வெர்ட். மூணாவது வார்த்தை கூவு அப்படின்னா இங்கிலீஷில் கூ, சரிங்களா? வாங்க இப்போ ஒன்று ஒன்றா ஹோம்ஒர்க் பார்க்கலாம். கண்டினியூ அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு கன்சல்ட் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு நம்ம ஹோம்ஒர்க் பண்ண போகிறோம். வேற எந்த மாற்றமும் கிடையாது, வெறும் இந்த வார்த்தை மட்டும்தான் மாறும், வெறுப்பு மட்டும்தான் மாறும். வாங்க பார்க்கலாம். Do they consult? இவர்கள் ஆலோசனை செய்கின்றார்களா? Are they consulting? இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டு இருக்கின்றார்களா? இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டே இருக்கின்றார்களா? Have they consulted? இவர்கள் ஆலோசனை செய்து முடித்து விட்டார்களா? இவர்கள் ஆலோசனை செய்து விட்டார்களா? Have they been consulting? இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டே இருந்திருக்கின்றார்களா? இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டு இருந்திருக்கின்றார்களா? கடந்த காலம். Did they consult? இவர்கள் ஆலோசனை செய்தார்களா? நேத்து இவங்க ஆலோசனை பண்ணிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான். Did they consult? இவர்கள் ஆலோசனை செய்தார்களா? Were they consulting? இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டு இருந்தார்களா? இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டே இருந்தார்களா?
Had they consulted, இவர்கள் ஆலோசனை செய்து விட்டிருந்தார்களா? இவர்கள் ஆலோசனை செய்து முடித்து விட்டிருந்தார்களா? Had they been consulting, இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டே இருந்திருந்தார்களா? இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டு இருந்திருந்தார்களா? எதிர்காலம். Will they consult, நாளைக்கு நாளைக்கு இவங்க ஆலோசனை செய்வாங்களா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் நாளைக்கு. சரிங்களா? நாளைக்கு நான் எழுதி வச்சிருக்கிறேன். Will they consult, இவர்கள் ஆலோசனை செய்வார்களா? Will they be consulting, இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டு இருப்பார்களா? இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டே இருப்பார்களா? Will they have consulted, இவர்கள் ஆலோசனை செய்து முடித்து விட்டிருப்பார்களா? இவர்கள் ஆலோசனை செய்து விட்டிருப்பார்களா? Will they have been consulting, இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டே இருந்திருப்பார்களா? இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டு இருந்திருப்பார்களா? ஓகே, அடுத்த வார்த்தை மாற்று. மாற்றுனா இங்கிலீஷில் கன்வெர்ட். அது வந்து நம்ம அவைகள் வச்சு பார்க்க போகிறோம். சரிங்களா? Do they convert, அவைகள் மாற்றுகின்றனவா? Are they converting, அவைகள் மாற்றி கொண்டு இருக்கின்றனவா? அவைகள் மாற்றி கொண்டே இருக்கின்றனவா? Have they converted, அவைகள் மாற்றி விட்டனவா? அவைகள் மாற்றி முடித்து விட்டனவா? Have they been converting, அவைகள் மாற்றிக்கொண்டே இருந்திருக்கின்றனவா? அவைகள் மாற்றிக்கொண்டு இருந்திருக்கின்றனவா? கடந்த காலம். Did they convert, அவைகள் மாற்றியதா? Were they converting, அவைகள் மாற்றிக்கொண்டு இருந்ததா? அவைகள் மாற்றிக்கொண்டே இருந்ததா? Had they converted, அவைகள் மாற்றி விட்டிருந்தனவா? அவைகள் மாற்றி முடித்து விட்டிருந்தனவா? Had they been converting, அவைகள் மாற்றிக்கொண்டே இருந்தனவா? அவைகள் மாற்றிக்கொண்டு இருந்திருந்தனவா? Had they been converting, அவைகள் மாற்றிக்கொண்டு இருந்திருந்தனவா? அவைகள் மாற்றிக்கொண்டே இருந்திருந்தனவா? இது நீங்கள் பாருங்க, இங்கிலீஷில் சொல்லும்போது ஈஸியாக சொல்லிடுறோம், had they been converting. ஆனால் தமிழில் அவைகள் மாற்றி கொண்டு இருந்திருந்தனவா, அவைகள் மாற்றிக்கொண்டே இருந்திருந்தனவா. இதுதான் வந்து நீங்கள் தமிழை பேசுறதுக்கு, தமிழை எழுதுறதுக்கு, தமிழை ஆழமாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, எதிர்காலம். Will they convert, அவைகள் மாற்றுமா? Will they be converting, அவைகள் மாற்றிக்கொண்டு இருக்குமா? அவைகள் மாற்றிக்கொண்டே இருக்குமா? Will they have converted, அவைகள் மாற்றி முடித்து விட்டிருக்குமா? அவைகள் மாற்றி விட்டிருக்குமா? Will they have been converting, அவைகள் மாற்றிக்கொண்டே இருந்திருக்குமா? அவைகள் மாற்றிக்கொண்டு இருந்திருக்குமா? சரிங்களா? மூணாவது வார்த்தை இவைகளை வச்சு நம்ம கூவுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இதே மெத்தடில் இங்கிலீஷில் எப்படி கேள்வி கேட்கறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, do they கூ. பாருங்க, நம்ம கூவுன்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழ்ல இருந்து நிறைய வார்த்தைகள் ஆங்கிலத்தில் அவங்க எடுத்திருக்கிறாங்க. அதை நம்ம இன்னொரு நாள் கிளாஸில் பார்க்கலாம். ஓகே, இவைகள் கூவுகின்றனவா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். Do they coo, இவைகள் கூவுகின்றனவா? Are they cooing? இவைகள் கூவிக்கொண்டு இருக்கின்றனவா? இவைகள் கூவிக்கொண்டே இருக்கின்றனவா? Have they கூவ்டு? இவைகள் கூவி விட்டனவா? இவைகள் கூவி முடித்து விட்டனவா? Have they been cooing? இவைகள் கூவிக்கொண்டே இருந்திருக்கின்றனவா? இவைகள் கூவிக்கொண்டு இருந்திருக்கின்றனவா? ஓகே, கடந்த காலம். Did they coo? இவைகள் கூவியதா? Were they cooing? இவைகள் கூவிக்கொண்டு இருந்ததா? இவைகள் கூவிக்கொண்டே இருந்ததா? Had they கூவ்டு? இவைகள் கூவி முடித்து விட்டிருந்ததா? இவைகள் கூவி விட்டிருந்ததா? Had they been cooing? இவைகள் கூவிக்கொண்டே இருந்திருந்ததா? இவைகள் கூவிக்கொண்டு இருந்திருந்ததா? எதிர்காலம். Will they coo? இவைகள் கூவுமா? Will they be cooing? இவைகள் கூவிக்கொண்டு இருக்குமா? இவைகள் கூவிக்கொண்டே இருக்குமா? Will they have been cooing? இவைகள் கூவி முடித்து விட்டிருக்குமா? இவைகள் கூவி விட்டிருக்குமா? Will they have been cooing? இவைகள் கூவிக்கொண்டே இருந்திருக்குமா? இவைகள் கூவிக்கொண்டு இருந்திருக்குமா? ஓகே, இன்னைக்கு கிளாஸ் உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மெத்தடை வச்சு ஹோம்ஒர்க்காக எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்கிறதுக்கு, இங்கிலீஷை பேசுகிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் கட்டாயமாக உங்கள் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். இந்த மெத்தடில் நான் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இது வந்து புருஸ்லி மெத்தட் அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கிறேன். ஏன் புருஸ்லி மெத்தட் அப்படின்னா, புருஸ்லி வந்து ஒரே பயிற்சியை 100 முறை செய்வாராம். அதே பயிற்சியை திருப்பி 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 செய்வாராம். 100 பயிற்சியை ஒவ்வொரு முறை செய்ய மாட்டார், ஒரே பயிற்சியை திருப்பி திருப்பி 100 முறை செய்வாராம். அப்படிங்கும்போது அந்த பயிற்சியில் அவர் என்ன பண்ணிடுவாருன்னா நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுவார். அதே மாதிரி தான் இதுவும். இந்த மெத்தட் எப்படின்னு பாருங்களேன். அவர்கள் தொடர்கின்றார்கள், இதை வந்து ஒரு வாக்கியமாக சொல்லியாச்சு. அவர்கள் தொடர்கின்றார்களா, இதை கேள்வியாக சொல்கிறோம். அவர்கள் ஏன் தொடர்கின்றார்கள், அது கூட WH வார்த்தை போட்டு சொல்கிறோம். அவர்கள் ஏன் உனக்காக தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் ஏன் உனக்காக நேற்று முதல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு வார்த்தையை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போவோம். இது ஆனால் மெத்தட் ஒன்று தான். இந்த மெத்தடை நம்ம திருப்பி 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 ப்ராக்டிஸ் பண்ணுறோம். வேற வேற வார்த்தைகளை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி இதே மெத்தடை திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணும்போது வந்து ரொம்ப சுலபமாக புரிஞ்சிடும். சரிங்களா? நம்ம எல்லாருக்குமே ஸ்கூலில் இங்கிலீஷ் வந்து பேச சொல்லி கொடுக்கறது இல்லை, வெறும் எழுதுறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் மட்டும்தான் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மெத்தடை மாணவர்களுக்கு 6ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வர மாணவர்களுக்கு நம்ம இங்கிலீஷை பேச சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவங்க 8ஆம் கிளாஸ் படித்த எல்லா மாணவர்களும் தமிழ்நாட்டில் இங்கிலீஷ் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து கல்வித்துறை வரை போகணும், அந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போது மாணவர்களுக்கு இந்த மெத்தடை கொண்டு இங்கிலீஷில் அவங்க பேச சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ அவங்க இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தாதான் நம்ம இங்கிலீஷில் பேச முடியும் அப்படிங்கிற நிலை மாறி தமிழ் மீடியத்தில் படித்தாலும் இங்கிலீஷில் அழகாக பேசுவாங்க அப்படிங்கிற நிலையை நம்ம உருவாக்கிடலாம். அதனால் நீங்கள் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு 15வது நாள் கிளாஸில் நம்ம பார்க்கலாம். பாபாய், see you.